ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
பொதுவாகவே தேர்தல் சமயம் அப்படின்னா இந்த கட்சியினுடைய நட்சத்திர பேச்சாளர்களும் கட்சியினுடைய தலைவர்களும் சில சமயங்களில் எல்லை மீறி பேசுவாங்க.
ம். ஆமா. ம். நிச்சயமா.
அது பெரிய சர்ச்சைகளாக மாறும்.
ம்.
குறிப்பாக எப்போவுமே கட்சியினுடைய பேச்சாளர்கள் இருப்பாங்கல்ல, அதில் வந்து தேர்ட் கிரேட் ஃபோர்த் கிரேடில் இருக்க பேச்சாளர்கள் தான் இப்படியான சர்ச்சையான பேச்சுகள்லாம் பேசுவாங்க.
ம். ஆமா.
ரொம்ப முகமறிந்த நபர்கள் இப்படியான சர்ச்சையான பேச்சுகள்லாம் பேச மாட்டாங்க.
ம். ம். பேச மாட்டாங்க.
ஆனால் இந்த தேர்தலில் அதெல்லாம் உடைத்து மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம சொல்லலாம்.
ம். ஆமா.
ஏன்னா இதில் பல சர்ச்சையான விஷயங்களை பல முக்கியமான தலைவர்களே பேசியிருக்காங்க.
ஆ. ம்.
அதை பற்றி நம்ம பேசுவோம்.
ஆமா. நீங்க சொன்னது போல தேர்தல் பிரச்சாரங்களும் சர்ச்சைகளும் பிரிக்க முடியாதவை.
ம் ம்
நீங்க புதிய அத்தியாயம்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த அத்தியாயத்தை முதல் எழுதினவரே பிரதமர் மோடி தான். ஏன்னா அவரு பிரச்சார மேடைகள்ல பேசின மதவாத பேச்சாகட்டும், மக்கள்கிட்ட பேசும்போது அவர் பண்ண பிரிவினைவாத பரப்புரைகளாகட்டும், எல்லாமே வந்து நாடளவில் ஒவ்வொரு நாளுமே விவாதமாச்சு.
ம் ம் ம்
பிரச்சாரத்தை தாண்டி அவர் வந்து சில டிவிகளுக்கு பேட்டி கொடுத்தார்.
ம்
சில டிவிகளுக்கு ஒரு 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 சில டிவிகளுக்கு வந்து படகுல போகும்போதே பேட்டி கொடுத்தாரு. ஒரு சில டிவிகளுக்கு ஆஃபீஸ் வச்சு பேட்டி கொடுத்தாரு.
ம்
அப்போல்லாம் பல நிகழ்வுகளை சொன்னார். ஒரு வாட்டி என்ன சொன்னாரு, நான் வந்து பயாலஜிக்கலா பறக்கல, என்னை வந்து கடவுள் தான் அனுப்பிச்சிருக்காருன்ற ஒரு காரணத்தை தூக்கி போட்டாரு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இன்னொரு பேட்டியில சமீபத்துல பேசினார் இல்லையா, 1982க்கு அப்புறம் காந்தின்ற படம் வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் தான் உலகத்துக்கே காந்தி பத்தி தெரியுன்ற ஒரு பெரிய குண்டு தூக்கி போட்டார்.
ம்
அப்பதான் நம்ம ஃபேக்ட் செக் பண்ணோம், இல்ல மோடி அவர்களே, இதுக்கு முன்னாடியே வந்து 1930 காலகட்டத்திலே இருந்து காந்தி வந்து உலக அளவில் அறிமுகமாயிட்டாரு.
உலக அளவில் அறியப்பட்ட நபராக இருந்தார்.
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஆரம்பிச்சு மார்ட்டின் லூதர் கிங் பிளஸ் வந்து பல நாடுகளுக்கும் வந்து காந்தி வந்து பெரிய அளவில் ரீச் ஆயிருந்தாரு அப்படின்ற ஒரு ஃபேக்ட் செக்லாம் நம்ம பண்ணோம். அது வந்து பெரிய விவாதத்தை ஏற்படுத்துச்சு நாடு முழுக்க. காங்கிரஸ் கட்சியில ஆரம்பிச்சு எல்லா எதிர்கட்சிகளுமே வந்து மோடியை குற்றம் சாட்டினாங்க.
ம்
நீங்களே இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணலாமான்ற ஒரு கேள்வி எழுப்பி எல்லாருமே மோடி நோக்கி குற்றச்சாட்டு எழுப்புனாங்க. ஆனா அவர் வந்து அதை பத்தி மறுபடியும் எதுவும் பேசல, அடுத்த இதுக்கு போயிட்டாரு.
இதே சமயத்தில் இவிஎம் மிஷின் வந்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய சர்ச்சையை வந்து ஏற்படுத்துச்சு.
ம்.
எப்பவுமே இவிஎம் மிஷின்னாலே கொஞ்சம் சர்ச்சைகள் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
தேர்தலும் இவிஎம் மிஷினும் சர்ச்சையாகவே தான் எப்பவுமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சமயம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் இந்த வழக்கு போனது.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து எப்பவுமே ஒரு அமைப்பை சந்தேகத்தோடு பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது, அந்த வகையில் இவிஎம்மையும் நம்ம சந்தேகத்தோடு அணுகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அதே போல் இந்த எலெக்ஷனில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. ஒரு 18 வயசு கூட நிரம்பாத ஒரு சிறுவன் வந்து ஒரு போலிங் பூத்துக்குள்ளே போயிட்டு 8 முறை பாஜகவுக்கு வாக்களித்து, அந்த 8 முறை வாக்களித்ததையும் வீடியோவாக எடுத்து அதை அவருடைய சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டார்.
ஆமா. ம். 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 ஆமா.
எப்படி இந்த சம்பவம் நடந்தது?
ம்.
18 வயசு பூர்த்தி அடையாத, அடையாள அட்டை இல்லாத, வாக்காளர் அடையாள அட்டை இல்லாத ஒரு நபர் எப்படி யாருடைய அனுமதியோடு உள்ளே போனார்?
ம். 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 ம்.
பூத்குள்ளே போயிட்டு இப்படியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு.
ம். ம்.
பொதுவாகவே பூத்தில் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்றதும் ஒரு நெறிமுறையாக இருக்குது.
ஆ. ஆமா.
அதையும் மீறி இதெல்லாம் பண்ணியிருக்காரு.
ம்.
16 வயசு பையன் எப்படி இதெல்லாம் நடந்தது அப்படின்ற ஒரு பெரிய சர்ச்சையை இந்த நாடாளுமன்ற தேர்தல் எதிர்கொண்டது.
ம். ஆமா. ஆமா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு சர்ச்சை வந்து குஜராத்ல வெடிச்சது.
ம்.
அங்க பாஜக தலைவரோட மகன் வந்து போலிங் பூத்துக்கு போறாரு. போலிங் பூத்தில் ஓட் போட்டது மட்டும் இல்லாம அங்க லைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற இவிஎம் மிஷின் எல்லாமே எங்க அப்பாவுக்கு தான் சொந்தம் அப்படின்ற ரகலை பண்ணதுனால அவரை பிடிச்சி கைது பண்ண சம்பவம் எல்லாமே நம்ம பார்த்தோம் இந்த தேர்தலில்.
ம். ஆமாம்.
இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தினது யாருன்னா சாம் பிட்ரோடா. சாம் பிட்ரோடா வந்து காங்கிரஸோட முக்கியமான தலைவர்கள் ஒருவர், Rahul Gandhu க்கு மிக நெருக்கமானவர்.
ம். ஆமாம்.
ஒரு தேர்தல் நடந்துட்டு இருக்கும் போதே பல சர்ச்சையான கருத்துக்களை தெரிவிச்சு அந்த சர்ச்சையான கருத்துக்களே ஒரு காப்படிச்சிச்சு. ஏன்னா அவர் வந்து கட்சியிலிருந்து விலகுற அளவுக்கு போச்சு.
ம். ஆமாம்.
அப்படி என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அமெரிக்கால இருக்கிறபடி இங்க கம்பேர் பண்ணி பேசினார்.
ம்.
உங்களோட சொத்துக்கள் ஒருவேளை நீங்க இறந்துட்டீங்க அப்படின்னா பாதி சொத்து தான் உங்களோட வாரிசுகளுக்கு போகும், மீதி சொத்து அரசாங்கம் எடுத்துக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி நடைமுறை வந்து அமெரிக்கால இருக்கு, இங்கேயும் வரலாமேன்ற ஒரு ஐடியால பேசினாரு.
ம்.
அது உடனே பத்திக்குச்சு தேர்தல் காலத்துல.
ஆமாம்.
அப்பயே அவருக்கு வந்து பெரிய சச்சரவாச்சு. அதோட நிறுத்தினாரான்னு கேட்டா அதுதான் இல்லை. அடுத்து இன்னொரு பெரிய சர்ச்சையை கிளப்பினார். இந்தியா வந்து ஒரு டைவர்சிஃபைட் கண்ட்ரி.
ம்.
இங்க வந்து ஈஸ்ட்ல இருக்கிற மக்கள்லாம் வந்து சைனீஸ் மாதிரி இருப்பாங்க, நான் சவுத்துல இருக்க மக்கள்லாம் ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி இருப்பாங்க, வெஸ்ட்ல இருக்கிற மக்கள்லாம் வந்து அராப் மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல மக்களை வந்து நிறத்தின் அடிப்படையில பிரிக்கிறாருன்ற ஒரு பெரிய சர்ச்சை ஏற்படுறதுனால காங்கிரஸ் அங்கம் வகிக்கக்கூடிய இந்தியா கூட்டணியிலேயே பல கட்சிகள் எதிர்ப்பு சொன்னாங்க.
ம். இப்பெல்லாம் பிரிச்சாங்க. ஆமாம்.
பல பிரச்சனைகள் ஆனதுக்கு அப்புறம் கட்சி பதவி விட்டு விலகுற நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டாரு.
ம்.
இது வந்து காங்கிரஸ் ஒரு பெரிய தலைவலியாக தான் அந்த தேர்தல் முழுக்க இருந்தது.
இதே போல் சம்மித் பத்ரா அப்படின்ற பாஜக வேட்பாளர் பேசின பேச்சு பாஜகவுக்கே மிகப்பெரிய பாதிப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியது.
ம். ம். ம்.
அப்புறம் அவர் வந்து அது இல்லை, நான் நாக்கு தவறி சொல்லிட்டேன், நான் அப்படி மீன் பண்ண வரல அப்படின்னு சொன்னார்.
சொல்லிட்டேன். ஆமா.
என்ன சொன்னார் அப்படின்னா, இவர் பூரி தொகுதியினுடைய வேட்பாளர், பாஜக வேட்பாளர் என்ன சொன்னார் அப்படின்னா, பூரி ஜெகநாதர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மோடியினுடைய பக்தர் அப்படின்னு சொல்லிட்டாரு.
வேட்பாளர். ம். பக்தர்.
இதுக்கப்புறமா தான் நீங்கள் சொன்னது போல் மோடி நான் பயாலஜிக்கலாக பிறக்கலை, கடவுள் என்ன ஒரு செயலுக்காக இங்கே அனுப்பிச்சு வச்சார் அப்படின்ற பேச்செல்லாம் பேசினார்.
ம். பிறக்கல. ம். ஆமா.
இது ஒரு பெரிய சர்ச்சையெல்லாம் ஏற்படுத்தியது.
ம். ம்.
அதன் பிறகு சம்பித் பத்ரா, இல்லை நான் அது தெரியாமல் சொல்லிட்டேன், நாக்கு தவறிடுச்சு, நான் பல பேட்டிகள் கொடுத்துட்டு இருந்தேன், அதனால் அந்த ஒரு பேட்டியில் நாக்கு தவறிடுச்சு, என்ன சொல்ல வந்தேன்னா மோடி பூரி ஜெகநாதருடைய மிகப்பெரிய பக்தர் அப்படின்றது தான் நான் சொல்ல வந்தேன் அப்படின்னு அவருடைய கருத்துல இருந்து பின்வாங்கினார்.
ம். ஆ, ஆ. ம். பக்தர். ம். ஆமா.
இது ஒரு பெரிய சர்ச்சையாக இந்த தேர்தலில் பார்க்கப்பட்டது.
அவர் அதை மட்டும் சொல்லாம இன்னொன்னு என்ன சொன்னார்னா, நான் இதனால வந்து 3 நாள் ஃபாஸ்டிங் இருக்க போறேன் அப்படின்ற கருத்தையும் சமித் பத்ரா சொல்லியிருந்தாரு.
ம். ஆமாம்.
இப்ப இதை தொடர்ந்து இன்னொரு சர்ச்சையான நிகழ்வு யூபியில நடந்தது. அங்க வந்து சம்பல் தொகுதி இருக்கு இல்லையா, சம்பல் தொகுதியில இஸ்லாமிய வாக்காளர்கள் கொஞ்சம் அதிகம்.
ம். ம்.
அங்கே பாஜக வேட்பாளர் ஜெயிக்கணும் அப்படின்னா இஸ்லாமியர்கள் ஓட் போடக்கூடாது. அதுக்கு அங்கே இருக்கிற பாஜக தலைவரான புவனேஸ்வர் குமார் என்ன பிளான் பண்றாருன்னா, நீங்க வந்து அங்கே பாஜக நிர்வாகிகள்கிட்ட பேசுகிற வீடியோ வந்து சமீபத்தில் வெளியே வந்துச்சு, நம்மளும் பேசியிருந்தோம்.
ம். ஆமாம்.
அவர் என்ன சொல்றாரு வீடியோவில், நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் அஃபீஷியல்கிட்ட பேசுங்க, போலீஸ்க்கு லஞ்சம் கொடுங்க, இஸ்லாமிய பெண்கள் வாக்களிக்க வர்ற வாக்குச்சாவடிகளில் ஒரு சின்ன ஒரு சலசலப்பை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா பெண்கள் வரமாட்டாங்க வாக்களிக்க, இதன் மூலியமா டேர்ன் அவுட்டை வந்து நம்ம கம்மி பண்ணிடலாம், கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேட்பாளர் ஜெயிச்சிருவாரு அப்படின்ற ரீதியில ஒரு பெரிய சதித்திட்டம் தீட்டினதை நம்ம வீடியோவில் பார்த்தோம்.
ம். ம். பாஜக. ஆமாம்.
இது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. அதை தொடர்ந்து நம்ம யூபியிலேயே வந்து பல வாக்குச்சாவடிகளில் யூபி போலீஸ்காரங்களே இஸ்லாமியர்களை வந்து அடிச்சு துரத்துற நம்ம வந்து பார்த்தோம்.
தடுத்து நிறுத்தினதெல்லாம் பார்த்தோம். இதே போல் பர்சோத்தமன் ரூபாலா அப்படின்ற ஒரு கேண்டிடேட் நேம் மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியது.
ம்.
குறிப்பாக குஜராத்தில் இந்த பேரால், இந்த நபரால் மிகப்பெரிய சரிவை சந்திக்குமா பாஜக அப்படின்ற அளவுக்கு இந்த நபர் ஏற்படுத்திய, இல்லை இந்த நபர் பேசிய பேச்சுகள் வந்து பெரிய சர்ச்சையை ஏற்பட்டுச்சு.
ம். ம். ஆமாம்.
குஜராத்தில் ராஜ்கோட் தொகுதியில் இவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்.
ம்.
இவர் அந்த தொகுதியில் பிரச்சாரம் பண்ணும்போது ராஜ்புத் சமுதாயம், குஜராத்தில் பெரும்பான்மையாக ஒரு குறிப்பிட்ட அளவில் இருக்கக்கூடிய ராஜ்புத் சமுதாயத்தை பற்றி ரொம்ப இழிவாக பேசினார்.
ம். ஆமாம், ஆமாம்.
குறிப்பாக அந்த சமுதாயத்தின் பெண்களையும் ஆங்கிலேயர்களையும் தொடர்பு படுத்தி மிக இழிவாக இவர் பேசியிருந்தார்.
ம். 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 ஆமாம்.
இதுக்கப்புறமா தான் அங்கே பெரிய போராட்டங்கள் நடந்து இந்த வேட்பாளர் நீங்கள் பின்வாங்கணும், இல்லைன்னா நாங்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க.
ம். பின்வாங்கணும்.
ஆனாலும் பாஜக அதே நபரை தான் வேட்பாளராக இன்னமும் தொடர்ந்தது, வாக்குப்பதிவு வரைக்குமே மாற்றலை.
ஆமாம். ம்.
அதே சமயம் ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்தவங்களும் நாங்கள் பாஜகவுக்கு ஆதரவு அளிக்க மாட்டோம் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருந்தாங்க.
ம். ஆமாம்.
இது ஒரு பெரிய சர்ச்சையாக இந்த தேர்தலில் பார்க்கப்பட்டது.
ஆமாம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.